6 பெண்கள் அல்லது 8 ஆண்கள் ஓர் அறையை 86 நாட்கள் கட்டி முடிப்பர். அது போன்று அறையை 7 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள் கட்டி முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும்? ஓகேவா? கொஸ்டினை பாருங்க. 6 பெண்கள் ஒருவேளை 86 நாள் முடிப்பாங்க. அப்படி இல்லைன்னா 8 ஆண்கள் அந்த அறையை 86 நாள் கட்டி முடிப்பாங்க. ஓகேவா? 6 பெண்களுக்கு 86 தான், 8 ஆண்களுக்கு 86 தான். பட் கொஸ்டின் என்ன கேட்குறாங்க பாருங்க, 7 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள் 2 பேரும் சேர்ந்து செய்றாங்க. போனதுல தனித்தனியா செஞ்ச மாதிரி காட்டுறாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, 2 பேரும் சேர்ந்து செய்ய சொல்றாங்க. இப்ப என்ன பண்ணணும்னா ஆண்கள் பெண்கள் அவங்க வேலை திறமை என்ன பண்ணா கம்பேரிசன் பண்ணணும். ஓகே பாருங்க, 6 பெண்கள் எத்தனை ஆண்கள் சமம்? 8 ஆண்களுக்கு சமம். எப்படி 8 ஆண்கள் சமம் சொல்றேன்னா, ஏன்னா 6 பெண்கள் 86 நாள் ஒரு வேலையை முடிக்கிறாங்க, 8 ஆண்களும் அதே வேலையை 86 நாள் முடிக்கிறாங்க. அப்ப 6 பெண்கள் 8 பெண்களுக்கு சமம். அப்போ ஒரு பெண் எத்தனை ஆணுக்கு சமம்னு பாருங்க. அப்ப 6 எங்க கொண்டு போயிருமா? அப்ப என்ன ஆகும்? 8/6 ஆண். இப்ப அடிச்சோம்னா 4/3 ஆண். ஓகேவா? அப்போ ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா 4/3 ஆணுக்கு சமம். ஓகே, இதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட் வாங்க, 7 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள். 7 பெண்கள் மற்றும் 5 ஆண்கள். ஓகே, இப்போ என்ன பண்ண போறோம், இந்த பெண்களுக்கு பதிலாக ஆண்களை வேலைக்கு வைக்க போறோம். ஓகேவா? அப்போ எனக்கு ஒரு பெண் எவ்வளோ? 4/3 ஆண். அப்போ 7 இன்ட்டு ஒரு பெண் எவ்வளோ? 4/3 ஆண் ப்ளஸ் இங்கே ஒரு 5 ஆண். ஓகேங்களா? இப்போ 3 வச்சு இங்கே அடிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன பண்ணும்? டேரெக்டாக பெருக்குங்க. ஓகே, எவ்வளோ வரும்? 28/3 ப்ளஸ் 5. ஓகேவா? இப்போ கிராஸை பெருக்கி என்ன பண்ணும்? கூட்டணும். அப்போ எவ்வளோ வரும்? 15 28 கூட்டம் எவ்வளோ வரும்? 43/3 ஆண்கள். ஓகேவா? இப்போ கொஸ்டின்ஸ் வாங்க. ஓகேவா? இப்போ ஆண்களை தானே கண்டுபிடிச்சிங்க. அப்போ ஆண்களை மட்டும் எடுத்துக்கோங்க. 8 ஆண்கள் எத்தனை நாள் வேலையை முடிக்கிறாங்க? 86 நாள். 8 ஆண்கள் 86 நாள் வேலையை முடிக்கிறாங்க. அப்ப 43/3 ஆண்கள் எத்தனை நாள் வேலையை முடிப்பாங்க? இதுதான் கொஸ்டின். அவ்வளோதான்ப்பா. ஓகேங்களா? 8 ஆண்கள் 86 நாள் வேலையை முடிச்சாங்கன்னா 43/3 ஆண்கள் எத்தனை நாள் வேலையை முடிப்பாங்க? இதை நீங்கள் ஏன் சார் அடிக்கணும்னு கேட்டால் நீங்கள் எதை அடிக்க வேணாம், நம்ம இங்கே என்ன பண்ணலாம், இங்கே வந்து அடிச்சுக்கலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணுவோம்? ஆட்கள் நாட்கள் வந்தாலும் அது எதிர்மாறு தானே. அப்போ என்ன பண்ணுவோம்? அப்படியே கேன்சல் பண்ண வேண்டியதான். ஓகே, இப்போ என்ன ஆகும்? அப்போ 8 அப்படியே வச்சுக்கோங்க இன்ட்டு 86. இந்த 43/3 எப்படி ஒரு மேலே வரும்போது தலைகீழாக மாறுமா? அப்போ 3/43 வரும். ஓகேவா? 43/3 மேலே வந்து என்ன ஆகும்? 3/43 மாறிக்கும். ஓகே, இப்போ அடிக்கலாம். ஒரு 43 43, 2 43 86. அடுத்து 8 2 16, 16 இன்ட்டு 3 எவ்வளோ வரும்? 48. ஸோ அப்போ ஆன்சர் எவ்வளோ வரும்? 48 நாட்கள்.